2024ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழவுள்ளது. இந்த அரிய வானியல் நிகழ்வை இந்தியாவில் காண முடியுமா? அவற்றை எவ்வாறு பார்ப்பது என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். மார்ச் 25 அன்று 2024ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தை உலகம் கண்ட பின்னர் தற்போது 2024ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழவுள்ளது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் போது முழு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இது சூரியனின் முகத்தை முற்றிலுமாக மறைக்கிறது. நாசாவின் கூற்றுப்படி சந்திரனின் நிழல் சூரியனை முழுமையாக மறைக்கும் பாதை முழுமையின் பாதை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணத்தை முழுமையாக உள்ள இடங்களில் இருந்து பார்க்கும் மக்கள் முழு சூரிய கிரகணத்தை பார்ப்பார்கள். அதாவது இந்த முழு சூரிய கிரகண நாளில் வானமானது விடியற்காலை அல்லது அந்தி சாயும் நேரம் போல இருண்டுவிடும். ஒருவேளை வானிலை அனுமதித்தால் முழுமையின் பாதையில் உள்ள மக்கள் சூரியனின் வெளிப்புற வளிமண்டலத்தையும் பார்ப்பார்கள். துரதிருஷ்டவசமாக 2024ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. நாசாவின் கூற்றுப்படி இந்த சூரிய கிரகணம் வட அமெரிக்காவை கடந்து மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து செல்லும். மேலும் இந்த சூரிய கிரகணமானது 2044 வரை அமெரிக்காவிலிருந்து தெரியும் கடைசி முழு சூரிய கிரகணமாக இருக்குமாம். மேலும் இந்த சூரிய கிரகணம் தெற்கு பசிபிக் பெருங்கடலில் தொடங்கும். இந்த முழு சூரிய கிரகணத்திற்கு ஒரு நாள் முன்பு சந்திரன் பூமியிலிருந்து 3,60,000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். இது சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையிலான மிக நெருக்கமான தூரமாகும். எனவே இது அருகாமையில் இருப்பதால் வழக்கத்தை விட வானத்தில் பெரியதாக தோன்றும். இது சூரிய கிரகணத்திற்கு சரியான சீரமைப்பை உருவாக்கும் மற்றும் அழகான அண்டக்காட்சியை உருவாக்குமாம். ஒருவேளை வானிலை அனுமதித்தால் வட அமெரிக்க கண்டத்தில் டோட்டாலிட்டியை அனுபவிக்கும் முதல் இடம் மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரையாகும். இங்கு காலை 11 மணிக்கு முழு சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். மெக்சிகோவிற்கு பிறகு Texas, Oklahoma, Arkansas, Missouri, Kentucky, Indiana, Ohio, Pennsylvania, New York, Vermont, Maine வழியாக பயணிக்கும். இந்நிலையில் வட அமெரிக்காவில் சூரிய கிரகணம் நிகழவுள்ளதால் நயகராவில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 1979க்கு பிறகு நயகரா நீர்வீழ்ச்சியில் சூரிய கிரகணம் தென்பட உள்ளதால் லட்சக்கணக்கான மக்கள் அங்கு குவிய வாய்ப்புள்ளது. நயாகரா கனடாவில் தெற்கு ஒன்டாரியோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள நீர்வீழ்ச்சி உலக புகழ் பெற்றது. வருகிற ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழவுள்ள நிலையில் இது நயாகரா நீர்வீழ்ச்சியில் பிரதிபலிக்கும். இந்த நிகழ்வை காண ஏராளமான பொதுமக்கள் அங்கு கூட வாய்ப்புள்ளதால் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல நயாகராவில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரிய கிரகணத்தை எப்படி பார்ப்பது? பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் இந்த முழு சூரிய கிரகணத்தை காணக்கூடாது. எனவே சூரிய பார்வைக்கான சிறப்பு கண்ணாடியை இந்த வான நிகழ்வை காண அணிய வேண்டும். ஏறத்தாழ 40 வருடங்கள் கழித்து முழு சூரிய கிரகணம் நயாகராவில் தெரிய உள்ளதால் இதனை காண மக்கள் ஆர்வமாக உள்ளார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.